மனைவி நம்மட ஆடை, கணவன் ஒரு தவறு செஞ்சிட்டார் என்றா நாங்கள் போட்டிக்கிற சல்வார் கிட்டில் ஒரு ஊத்த பட்டுட்டேன்டா அர்த்தம், பருப்பு கொட்டிட்டு. இப்போ என்ன செய்வோம்? சல்வார் கிட்ட சோழால் மறைச்சி தாத்தாவை முன்னுக்கு போக விட்டு பின்னாடி நடந்து போய் ஆட்டோ பார்க்கிங்கில் போய் ஆட்டோவில் ஏறி ஒரே பிடி பிடிச்சி போக கொலையெல்லாம் போகுமாடி என்று, போகுமா களீனா பெய்த்துடுமா, போகுமா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினடி போகுமா. போன உடனே முதல் வேலாத கழுவுறதான், பிறகுதான் தூக்கம். ஃபஸ்ட்டு நேராக போகிற பாத்ரூமுக்கு தான் அதை கழுவணும் தான் முதல் வேலை. புருஷன் ஒரு தவறு செஞ்சால் உங்களோட சல்வார் கிட்டில் ஒரு ஆடையில் ஒரு அசிங்கம் பட்டுட்டு ஃபஸ்ட்டு மறைங்க. பொண்டாட்டி ஒரு தவறு செஞ்சால் உங்களோட சாரத்தில் உங்களோட ஷர்ட்டில் ஒரு ஊத்த பட்டுட்டு ஃபஸ்ட்டு நாலு பேருக்கு தெரியாமல் மறைங்க. இது நம்மளோட உடுப்பு, இது நம்மளோட பொண்டாட்டி, இதை நாங்கள் கட்டாயம் மறைக்கணும். இது உடுப்பில் சரியா இருக்கும். அல்லாஹ் உதாரணம் சொன்ன உடுப்பு சரியா இருக்குது. எதுக்கு அல்லாஹ் உதாரணம் சொன்னானோ அந்த கணவன் மனைவி விஷயத்தில் காணலையே. புருஷன் ஒரு தவறு செஞ்சால் முடிஞ்சு அன்றைக்கு டெலிஃபோனில் இருந்து நூற்றி இருபது ரூபா கரைஞ்சி அடிகோள் அப்படின்ட்டு அடி. மாமி மாமி சோமாரிக்கலா மாமி, கேள்விப்பட்டா மாமி, என்ன மகள் என்ன எங்கட அவர் உங்களோட மகன் என்ன மாப்பா என்ன புள்ள என்ன முடிஞ்சு மாமி, அவர் இன்னதாம் இங்கேயாம் இப்படி செஞ்சாம் போனாம் முடிஞ்சு ரெண்டு காத்தி வச்சாச்சு. வச்சு அடுத்த கோல் மதினிக்கு மதினிக்கு சொல்லி மச்சினனுக்கு சொல்லி அவன் கூட்டாளி மாதிரி நாலு பேருக்கு சொல்லி அப்படியே ஊருக்கே பரப்பி விட்டு போட்டு எப்படி கழுவுறது நாலு பேருக்கு தான் தெரிஞ்சிட்டு. அப்போ கழுவி போட்டு திரும்ப போட்டு போகல கேட்பான், இந்த சாரம் தானே அன்றைக்கு அந்த பருப்பு கறி ஊத்துண்டது இந்த சாரம் தானே என்று கேட்பான். நல்லாவா இருக்கும் அந்த பொண்டாட்டியோட போகக்குள்ள கேட்பான் நாலு பேர், இவதானா அது இவதானான்னு கேட்பான். முடிஞ்சு. மற புருஷனோட போகக்குள்ள கேட்பாள், இந்த புருஷன் தானா அன்றைக்கு அந்த அந்த நீ ஹோல்ட் பண்ணி சொன்னது இதான் நான் கேட்பான். வாழ்க்கை நல்லா இருக்குமா? அப்போ உடுப்புல எடுக்கிற கவனம் ஏன் இங்கே உறவுல எடுக்கல? ஃபஸ்ட்டு மறைக்கணும். மறைக்கிறதுல ஒரு நலவு இருக்கு, என்ன தெரியுமா? ஒருத்தன் தவறு செஞ்சிருக்கானண்டா அவன் திருந்துறதுக்கான சந்தர்ப்பம் ஃபஸ்ட்டு மறைக்கிறது தான். அதான் இஸ்லாமிய மார்க்கம் அடுத்தவன் குறைய மறைக்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்துது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீ அடுத்த சகோதரனுடைய ஒரு குறைய மறைச்சா அல்லாஹ் உன்னுடைய குறைய மறைப்பான்.
அடுத்தவன் குறைய மறைக்கணும். மறைக்கிறது அவன் திருந்துறதுக்கான வழி. அதான் ஊருக்கு தெரிஞ்சிட்டா அவன் மறைஞ்சு செய்ய மாட்டான். பொதுவாக பாவம் செய்கிறவங்க, தவறா செய்கிறவங்க அப்படியே நைஸாக யாருக்கும் தெரியாம தான் செய்ய பார்ப்பாங்க. அப்படியே போய் ஓரமாக நின்று தான் சிக்கெட் அடிப்பான். ஊரை விட்டு அப்படியே தாண்டி அப்படியே குளக்கரைக்கு போய் கடற்கரையில் போய் பார்த்து ஊராக்கள் வெளிக்காம பாட்டி இருக்காண்டு பார்த்து போட்டு ஒரு சிக்கெட் ஒன்று அடிப்பான். அடியா அடி அடி ஆறாள் வந்து அடக்கண்ணு மறைப்பான். மறைச்சிடும். மறைக்க கொள்ள நாம கண்டுக்காம போனா சரி, டேய் சிக்கெட் அடிக்காயாடா அண்டு கேட்டா கண்டுட்டேலா, ஓ சிக்கெட்டான் அடிக்கணும்பா, நீங்கள் கண்டா இன்னும் என்னத்தை மறைக்குது. அப்போ தவறு செய்கிறத நாலு பேர் கண்டுட்டாங்கண்டா அந்த தவறு தான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே, இனி பப்ளிக்காக செய்ய வேண்டியதுதான். ஒரு தவறை மறைச்சி அதுக்கு பிறகு திருத்தணும். திருத்தாமல் மறைச்சி மறைச்சி போட்டு சும்மா போகிறதில்ல. அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொல்கிறாங்க, மன் ரஆ மின்குமுல் முன்கர ஃபல்யுகையிர்ஹு பி யதிஹி. ஒரு பாவத்தை கண்டா போய் தடுங்க கையால், அதுக்கு முடியலாட்டி ஃபபி லிசானிஹி, நாக்கால தடுங்க சொல்லுங்க. அதுக்கு முடியலாட்டி ஃபபி கல்பிஹி, அதுக்கு முடியலாட்டி தான் மனசால வெறுக்கிறது. விளங்கிட்டா? அப்ப ரெண்டு செய்யணும். ஒன்று நாலு பேருக்கு தெரியாம மறைங்க, மறைச்சி போய் தாவா பண்ணணும். அப்ப ஃபர்ஸ்ட் உடுப்பை மறைப்போம், ரெண்டாவது போய் கழுவுவோம். அப்ப ஃபர்ஸ்ட் தவற மறைப்போம், ரெண்டாவது அவரை திருத்தணும், அவரை திருத்தணும். அப்ப நாலு பேருக்கு முதல்ல ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு சின்ன ஒரு தவறு, நாலு பேருக்கு முன்னால சத்தம் போட்டு பொண்டாட்டிக்கு ஏசுவான், அடிப்பான், கல்யாண வீட்டுல குழம்பிடும், என்னடி என்று பட்டாரண்டு கொண்டு கொடுத்துடும். ஆ உங்களை தெரியாதாண்டு அவ சத்தம் போட்டு சண்டை. என்னடி நான் பேசுகிற பேச்சு? சும்மா குடும்பத்தில் விசிட் வெளி குடும்பத்தில் சொந்தக்காரன் சாப்பாட்டுக்கு வந்துருப்பான். நல்லா எல்லாம் விருந்து அப்படியே எல்லாருமா இருந்து சாப்பிட்டு இருக்கும் போது கறிக்குள்ளே என்னமாலும் ஒரு முடி கிடக்கும், என்னமாலும் ஒன்று கிடந்தோடனே எல்லாருக்கும் முன்னுக்கு பிடிச்சி ஏசுவான். வேணுமென்று போடுறான் அவளு ஒரு முடி கிடந்துட்டு என்னமாலும் ஒன்று கிடந்துட்டு சாப்பாட்டுக்குள்ளோண்டோடனே இவர் பெரிய சுத்தம், அவர் அவர் பெரிய ஆள், என்னடி கறி அடி கறி கோப்பா பறக்கும் கறியாகிருக்க கறி போங்களே. அவளுக்கு எவ்வளோ வெக்கம் வரும், எவ்வளோ பேர் ஆக்கள். அவட சொந்தக்கா அவ உம்மா வாப்பா தான், அவ உம்மா வாப்பா தான், நான் தங்கச்சி தான். ஆனால் எல்லாருக்கும் முன்ன என் புருஷன் என்னட்ட கௌரவமாக இருக்கான்னு காட்டிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இருக்க கொள்ள, பக்குவமாக இருக்க கொள்ள அடிச்சு விட்டுருவாரு. கறியை தூக்கி ஒரு அரி கறியாகி இப்படி தான் உங்களோட தங்கச்சி, இப்படி தான் எப்பவுமே ஒரு நீட்டு இல்லை. எப்படி இருக்கும் ஒரு பலகீனமான ஆட்கள் சூசைட் பண்ணிடுவாங்க. ஆக இப்படியாக ஒரு தவறை நாங்கள் நாலு பேருக்கு மத்தியில் சுட்டி காட்டாமல் ஃபஸ்ட்டு மனசுக்கு வைக்கணும், இவர் தப்பு செஞ்சிட்டா அதை மறைக்கிற.